வணக்கம் அவர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உலகத்தில் அதிகமாக கவனத்தை ஈர்த்தவர்களுடைய பட்டியலில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இடம் பிடித்திருக்கின்றார். அதோட எங்களுக்கு தெரிஞ்ச அடுத்த ஒரு நபர் பிரான்சின் ஜனாதிபதி மேக்ரோனும் இடம் பிடித்திருக்கின்றார். நாளைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலகின் கவனத்தை அதிகமாக ஈர்த்தவருடைய பத்து பேருடைய விவரங்கள் வந்து வெளியாகி இருக்கின்றது. அதில் முதலாவது யாருன்னு சொன்னால் அமெரிக்காண்ட புதிய ஜனாதிபதி ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்து பிறகும் திருப்பி ஒரு மீள் எழுச்சியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் தான் ஜனாதிபதி ஆவேன் என்ற சொன்னதை செய்தும் காட்டியிருந்தார். ஆனபடினால அவர் வந்து உலக நாடுகளுக்கு பல இடங்களில் மிகப்பெரிய அளவில் தேடப்பட்டு வர்ற நபராகவும் கவனத்தை ஈர்க்கிற நபராகவும் மாறியிருக்கின்றார். அதுக்கு பிறகு வந்து வங்கதேசத்தின் ஷேக் ஹசீனா, அவரும் கோட்டபாயா மாதிரி நாட்டை விட்டு ஓட விரட்ட விரட்டப்பட்டிருந்தார் அங்கிருந்த மக்களுடைய போராட்டத்துக்கு பிறகு. அதே போல் அடுத்ததுதான் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகா. இவர் வெல்லுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காத நிலையில மிக சிறுபான்மையாக இருந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருந்தார், பெரும்பான்மையான ஒரு வெற்றியை பெற்றிருந்தார். ஆனால் அப்படின்னால நிறைய பேர் வந்து இவர் சம்பந்தப்பட்ட விடயங்கள், அதாவது உலக மக்களுடைய கவனத்தை வந்து இவர் ஈர்த்திருந்தார். அதே போல் அடுத்தது வந்து பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான். அதே போல் அடுத்தது பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன். தொடர்ச்சியாக பிரதமர்களை மாற்றிக்கொண்டு இருந்தாலும் அவர் ஒரு பேசு பொருளாகத்தான் வந்திருக்கிறார். அதோட தான் பதவி விலக மாட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் தண்ட காலம் முடியும் வரைக்கும் தான் ஜனாதிபதியாக இருப்பேன் அப்படின்றதையும் வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். அதே போல் எலான் மஸ்க் உலகின் மிகப்பெரிய பணக்காரர். தொடர்ச்சியாக பல கம்பெனிகளை வந்து தனி ஒரு ஆளாக மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கின்றார். ஆனபடினால தான் வந்து அவர் தொடர்ச்சியாகவே அவர் தேடப்பட்டு வர்ற நபர். அதாவது கூகுள்லேயோ மக்களுடைய கவனத்தை அதிகமாக ஈர்க்கின்ற நபராகவே இருக்கின்றார். இப்படித்தான் வந்து பட்டியல் போய் கொண்டிருக்கிறது. இதில் முதல் விஷயம் நாங்கள் கட்டாயம் சொல்ல வேண்டிய ஒன்று என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த உலகின்ற அதிக கவனத்தை ஈர்க்கிறன்றது எப்படின்னு சொல்லி சொன்னால், இவர்கள் வந்து கூகுள் தட தேடல் தளங்களையோ வேறு இடங்கள்லையோ அதிகமான மக்கள் இதை தேடி பார்க்குறத வச்சு கொண்டு தான் வந்து இந்த பட்டியல் வந்து தயாரிக்கப்படுது. நீங்கள் வடிவாக கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து இம்ரான் கானாக இருக்கட்டும், அனுரகுமார திசாநாயக்கா இருக்கட்டும், ஹசீனாவாக இருக்கட்டும், டொனால்ட் ட்ரம்பாக இருக்கட்டும், இலான் மஸ்காக இருக்கட்டும், இவை எல்லாரையுமே வந்து அதிகமாக யார் தேடக்கூடிய ஆட்கள்னு சொல்லி சொன்னால் இந்தியர்கள் தான். இந்தியர்களுடைய சனத்தொகை தான் இப்போ உலகத்திலேயே கூட, அதாவது உலகத்தின் முதல் சனத்தொகை கூடிய நாடு இந்தியா தான். ஆனபடினால அதிகமாக அவங்க தான் வந்து தேட போயினோம். இந்த வங்கதேசம், பாகிஸ்தான், இலங்கை எல்லாம் இலங்கை இந்தியா சுற்றி இருக்கிற நாடுகள் தான். ஆனபடினால இந்தியான்ற தேடுதல், அந்த கூகுள் தேடுதல் பொறியில இந்தியர்கள் அதிகமாக தேடுறபடினால தான் இவர்கள் வந்து உலகத்தின் கவனத்தை ஈர்த்தன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உலகத்தின் கவனத்தை ஈர்க்கிறன்றது வந்து நிறைய உலகத்தில் நிறைய நாடுகள், இருநூற்றி சொச்ச நாடுகள் இருக்கிறது. அங்கே எல்லாமே இதை இவையில பற்றிலாம் தேடினோம்னா ஒரு நாளும் இல்லை. அது அனுரோ அனுரோவாக இருக்கட்டும், இம்ரான் கானோ இல்லை வேறு யாருக்கோ சரி, யாருமே உலகத்தில் உண்மையில தேட போகிறது இல்லை. இது இந்தியா தேடுறது தான். என்ன அது இந்த சனத்தொகை அதிகமாக இருக்கிற அப்படின்னால அதிகமாக உலகத்தின் கவனத்தை ஈர்த்தன்ற பேரில் இந்த மாதிரி அவர்கள் வெளியிட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மை என்னென்றால் அது இந்தியா அப்படின்றதான் வந்து முதல் விஷயம். டொனால்ட் ட்ரம்பாக இருக்கட்டும், வேறு யாராக இருக்கட்டும், சனத்தொகை கூடின நாடு அவங்க தான். அப்போ அவங்கள் தான் அதை டொமினேட் பண்ண போகிறாங்க அப்படின்றத வந்து இதில் உண்மையான தகவல். இதே கூட ஒரு ஒரு மோசடி என்ற தகவல் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். காரணம், உலகத்தின் இதை யாருமே ஈர்க்க ஈர்க்க இயலாண்டே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆனால்